வணக்கம் சார். இன்னைக்கு பூரண ஆயுள்ன்ற அமைப்பில் ஒரு கவி பார்க்கலாம். இதுனா பூரண ஆயுள் அமைப்பு, அதாவது எல்லாருக்கும் எல்லாமே கிடைச்சிறது இல்லை. ஏதாவது ஒரு வகையில் எங்கேயாவது வந்து மிஸ்டேக் இருக்கும் வாழ்க்கையில், ஏதாவது ஒரு வகையில் சர்க்கிள் இருக்கும், எல்லாமே கிடைச்சிடாது. இல்லாதவங்க வந்து ஒரு 80-100 வயசு வரையிலும் வாழ்வாங்க. இருக்கிறவங்க வந்து ஒரு 50 வயசுலேயே போயிடுவான். இதெல்லாம் வந்து நம்ம கையில் கிடையாது. நம்ம ஜனன ஜாதகத்தின் கையில் பிறக்கும்போது எழுதப்பட்ட விதியின் அமைப்பு இல்லைங்களா? இருந்தாலும் அது முன்னோர்கள் சொல்லி வச்ச பாடல் கவியெல்லாம் இருக்குது. அதை வச்சு தான் நம்ம வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் ஒரு கவியை பார்க்கலாம். என்ன கவினா என்ன சொல்லப்பட்டதுன்னா, எட்டுடன் எட்டு வீட்டான் இனியவர் ஆட்சியாகி அப்படின்றான். அதாவது எட்டுடன் எட்டு வீட்டான் இனியவர் ஆட்சியாக, மற்றுடன் பாபர் பாராயினும் சுபர் பார்க்க, கட்டுடன் உதயந்தன்னின் கனக நற்சுங்க நிற்க, வீட்டுடன் திருக்கு 100 வயத இருப்பான் மாறி அப்படின்றான் சார். அதாவது இந்த கவியோட பொருள் என்னன்னா, எட்டுடன் எட்டு வீட்டான் இனிய வர ஆட்சியாகின்றான். அதாவது 8க்கு 8ஆம் அதிபதி வந்து ஆட்சியாக இருக்கணும். அந்த 8ஆம் அதிபதிக்கு 8ஆம் அதிபதி, லக்னத்துக்கு 8இல் 8ஆம் அதிபதி, அதுக்கு 8ஆம் அதிபதி ஆட்சியாக இருந்தால் மற்றுடன் பாபர் பாராயனும் சுபரே பார்க்க, பாபர் பார்க்காமல் பாபர் கூட சேராமல் சுபர் பார்க்கணுன்றான். அவன் சுபகிரகமாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. அவன் பாபகிரகமாக இருந்தாலும் சரி, இன்னொரு பாபர் கூட சேரக்கூடாது, இன்னொரு பாபர் பார்க்கக்கூடாதுன்னு இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கு. கட்டுடன் உதயந்தன்னில் கனக சுங்கன் நிற்க அப்படின்றான். அதாவது இங்கே சுங்கன் சுக்கிரனை குறிக்கப்பட்டிருக்கு. வீட்டுடன் இருக்க 100 வயது இருப்பான் மாறி அப்படின்றான் சார். இப்படிலாம் அமைஞ்சிருச்சுன்னா அவன் 100 வயது வரலையும் இருப்பான் அப்படின்ற அமைப்போடு இருப்பான். செல்வ செழிப்பாக இருப்பானா இல்லை நல்லா சந்தோஷங்களையும் பெறுவானான்ற அமைப்பு கிடையாது. ஆனால் அவன் 100 வயசு இருப்பான் அப்படின்ற, அவன் வந்து பாவத்தை வந்து முடிக்கிறதுக்காக அவன் 100 வயசு இருக்கலாம், நல்லது செய்கிறதுக்காக இருக்கலாம், அதெல்லாம் அடுத்த கட்டம். இந்த பாடல் வரிகள், இந்த கவியோட வரி அப்படி தான் அமைஞ்சிருக்கு. எட்டுடன் எட்டு வீட்டான் இனியவர் ஆட்சியாகின் மற்றுடன் பாவர் பாராயினும் சுவரே பார்க்க, கட்டுடன் உதயந்தன்னை கனக சுக்கன் நிற்க, விட்டுடன் திருக்கு நிற்பான் மாதே வயது 100 அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இந்த கவியில். இன்னும் பல பாடல்கள் இந்த பூரண ஆயுள் அமைப்பில் இருக்குது. இப்படி ஒரு அமைப்பு உங்களோட ஜாதகத்தில் இருந்ததுன்னா அதை பார்த்து நீங்கள் ஒப்பிட்டு பார்த்துக்குங்க. சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நமக்கு அதை பற்றின சந்தேகங்களை உங்களுக்கு நான் கிளியர் பண்ணுறேன். எட்டுடன் எட்டு வீட்டான் இனியவர் ஆட்சியாகி மற்றுடன் பாபர் பாராயணம் சுபரே பார்க்க, கட்டுடன் உதயம் தன்னை கனக சுங்க நிற்க, விட்டுடன் திருக்கின் வயது 100 இருப்பான் மாது. நன்றி.